வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
மத்திய அரசு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியிருக்காங்க.
ஆ.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார், அது வந்து மகாத்மா காந்தி பேரை நீக்கினாக்கா நாளடைவில் வந்து குழந்தைங்க வந்து மகாத்மா காந்தி யாருன்ற கேள்விக்கு உருவாயிடும் முதல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரூபா நோட்டு மாத்துறவங்க வந்து மகாத்மா காந்தியுடைய போட்டோ அவருடைய அடையாளத்தை அழிச்சிடுவாங்க. அப்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மகாத்மா காந்தி யாருன்னு குழந்தைங்கிட்ட கேட்டாக்கா பக்கத்து வீட்டில் வந்து இந்த காந்தி அண்ணன், பொய் காந்தி அண்ணன் அப்படின்னு பொய் காந்தி பேர் தான் சொல்லுவாங்க. மகாத்மா காந்தியுடைய அடையாளமே அழிஞ்சு போயிடும். இது வந்து 100 நாள் வேலை திட்டம்ன்றது 125 நாள் ஆக்கியிருக்காங்க. அது தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, வெறும் 100 நாள் இருக்கும்போதே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, 50 நாள் 60 நாள் காசு தான் கொடுக்குறாங்க. இது அதில் வந்து எல்லாரும் ஃபுல்லாக 100 நாள் போகிறதே கிடையாது. அதில் வந்து பணத்தை வந்து இவங்க கையாளல் பண்ணிடுறாங்க. அது முதல் தப்பு. 125 நாள் ஆகுறதுனால அவங்களுக்கு தான் அதிகமாக லாபம் கிடைக்கும். அதனால அவங்க இந்த திட்டம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி திட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது. இவங்க மகாத்மா காந்தி அடையாளத்தை அழிக்கிறாங்க முதல் திட்டம். அது வந்து கூடாது. அது தவறான கருத்து. அது அவ்வளோதான். அதுதான் என்ன சொல்றீங்க. நன்றி.
நன்றிங்க.